அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு அமையணும்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நாள்ல இந்த வாரத்துல இந்த நாள்ல நம்ம போலாம்பா அப்படின்ட்டு அதுக்காக இதுக்காக நட்சத்திரங்கள் எதுவுமே பார்க்க தேவையில்லைங்க. மனசுக்கு பிடிச்ச நாள்ல வந்து நீங்க போங்க. எதனாலனா அப்பதான் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை அமையும். ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்து வெற்றிலை மாலை ஒரு 48 வெற்றிலை எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த மாலையை வந்து கட்டுங்க. 48 வெற்றிலை மாலையை வந்து அதை வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து நீங்க சாத்திருங்க. சாத்திட்டு 2 நெய் விளக்குகள் போடுங்க. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு இல்லைங்களா, ஆஞ்சநேயர் சன்னதியை 6 டைம் சுற்றுவாங்க. இது மிக மிக சிறப்பு. இந்த வாரத்துல 24, 26, 28, 2 இந்த நாட்கள் பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள், பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை நீங்க பிசினஸ் சம்பந்தமான முக்கியமான எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்களை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒரு கடை வைக்கணும்னு ரொம்ப நாளாக ஒரு பிளான் பண்ணிட்டே இருக்கு சார். ஒரு வேலை வாய்ப்பு வந்து அமையணும், வேலைக்கு வந்து ஒரு அப்ளை பண்ண போறேன். அப்போனா நான் எந்த தெய்வத்தை வந்து நான் வணங்கிட்டு போகலாம் அப்படின்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்க எந்த நாளில் வேணாலும் போகலாங்க. ஓகேங்களா? போய் கொண்டக்கடலை மாலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொண்டக்கடலை மாலை போடுங்க, மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நெய் விளக்குகள் போடுங்க. நெய் விளக்குகள் போட்டுட்டு மனமுருக குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ இது எல்லாத்தையும் குரு பகவான் முன்னாடி வச்சிருங்க. வேலை வாய்ப்பு வேணுமா கிடைக்கும், தொழில் அமையணுமா கிடைக்கும், பண வரவுகள் வந்து அதிகமாக வரணுமா தாராளமாக கிடைக்கும். இந்த வாரத்துல 25, 27, 1 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். ஓகேங்களா? இந்த நாட்கள்ல எந்த முக்கியமான வேலை இருந்தாலும் சரிதாங்க, நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்கள் நீங்க செய்யற முக்கிய வேலையினால் இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஒரு வேலை வாய்ப்பு அமையணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய கடன்கள் எல்லாமே தீரணும் சார், கடன்கள் வந்து ரொம்ப குறையணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. எந்த நாளில் வேணாலும் போலாங்க. இந்த வாரத்தில் வந்து புதன்கிழமை போகிறது மிக மிக சிறப்புன்னு வச்சுக்கோங்களேன். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போங்க. போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துளசி மாலை ரெடி பண்ணிக்கோங்க. சரிங்களா? பெருமாளுக்கும் தாயாருக்கும் துளசி மாலை போடுங்க. 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. அந்த பெருமாள் சன்னதியை வந்து 11 முறை வந்து சுற்றி வாங்க. சரிங்களா? இதுதான் இந்த முக்கியமான சூட்சுமமான விஷயம் வந்து அதுதான். 11 முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு அங்கே பெரும் கோவிலில் இருக்கக்கூடிய கொடிக்கம்பம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி நின்னு உங்களுடைய கோரிக்கைகளை வச்சிருங்க. அப்புறம் பாருங்க, பெருமாள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார். இந்த வாரத்தில் 24, 26, 28, 2 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்கள்ல நீங்க செய்யற எந்த வேலையா இருந்தாலும் சரிதாங்க, அதுல எல்லாத்துலயுமே வந்து நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.